Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா BTTHல எபிசோட் 167 தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஒரு 2-3 எபிசோடு வந்துருச்சு, ஒன்றா போடணும் தான் இருந்தேன். ஏன்னா எபிசோடில் ஸ்டோரி அந்த அளவுக்கு இருக்காது அதனால். ஸோ எபிசோட ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து போன எபிசோடில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தில் வந்து காட்டுவாங்க. போன எபிசோடில் ஹீரோ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக அந்த ட்ரீயை பார்த்தீங்கன்னா வந்து கண்டுபிடிச்சிருப்பான். அதுவும் பாழுந்த நிலைமையில இருக்கும். அதனால அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த போதி ட்ரீ பார்த்தீங்கன்னா வந்து பாழடைஞ்ச நிலைமையில இது உண்மையிலேயே போதி ட்ரீ தானான்னு யோசிச்சிருக்கேன். அந்த இடத்துல ஒரு அப்பியரன்ஸ் ஹீரோக்கு தெரியாம இருக்குது. அந்த இடத்துல அந்த போதி ட்ரீ புத்த ட்ரீ வந்து வந்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு டுவோ டி நியர் பவர் கொண்டங்க. கிட்டத்தட்ட வந்து ஸோ 9 டூ ஷெங் அந்த அளவுக்கு பீக்கில் இருக்கிற கிட்டத்தட்ட டுவோடி பவர் இருக்கிறவர். இந்த போதி மரத்தோட எல்லா பவருமே வந்து இந்த ட்ரெஷருக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்த மரத்தோட எல்லா பவரும் அப்சர்வ் பண்ண இதனோட எல்லா நேச்சர் அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தரை பற்றி வந்து வர ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல அந்த இடத்துல நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடத்துல நான் இன்னும் ஒரே ஸ்டெப்பு தான், அந்த ஒரு ஸ்டெப் முடியணும் அப்படின்றதுக்குள்ள அவனை யாரோ கொன்று போட்டுற. இந்த இடத்துல அந்த மரத்தோட எல்லா எனர்ஜியுமே வந்து போய் வெறும் சாம்பல் மாதிரி இருக்கு. ஹீரோ இதை பார்த்துட்டு ரொம்பவே பெயினாக இருக்குது. அப்போ இந்த மரம் கிட்டத்தட்ட வந்து டெத்தோட கடைசி ஸ்டேஜில் இருக்குது. இது என்னால் வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா இருக்கா? அது இலை அதை கொண்டு எல்லாமே வாட்டி போய் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இருக்குது. ஸோ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சிருக்கா. திடீர்னு ஹீரோ பார்த்தா அந்த புத்த விதை போதி சீடு அது பார்த்தா வந்து மிளிர ஆரம்பிக்கும். இந்த இடத்துல ஒருவேளை இந்த எனர்ஜி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இது மேபி வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா, இல்லை புது ட்ரீ உருவாக்குமான்ட்டு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்க. சரி ஓகே ட்ரை பண்ணி தான் பார்ப்போட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா அவன் ஹெவன்லி ஃப்ளேமை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த போது சீடை எரிக்க ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. ஸோ அப்படியே அந்த எரிச்சு அந்த எனர்ஜி பார்த்தா மரத்துக்கிட்ட கொடுக்க அவ்வளோ நாள் பட்டு போன மரமாக இருந்த அந்த மரத்தினோட செல்கள் திரும்பவும் உயிரோட பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிக்குது. ஸோ இப்படியே அது கலை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சில இலைகளும் ஒரு சில கலைகளும் உயிர் எனர்ஜி பெற இது ஒர்க் ஆகுது. ஆனால் என்கிட்ட இதுக்கு மேலே போதி சீடு இல்லையே அப்படின்னு யோசிச்சிருக்கு. திடீர்னு அந்த மரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒளி வந்து ஏன்னா பார்த்தா அது ஒரு போதி சீடு, என்னடா இன்னொரு போதி சீடு வந்து அற்புதம் யோசிச்சிருக்கேன். திடீர்னு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொன்று இந்த மாதிரி வந்து அவுட் சைடு வெளியே இருக்கிற நிறைய வேர்ல்டில் இருக்கிற நிறைய சீட்ஸ் பார்த்தா அந்த இடத்துல வந்து இவ்வளோ புத்த விதைகளாக ரொம்பவுமே வந்து அற்புதமாக இருக்குது. சூப்பர், இதெல்லாம் எப்படி இதெல்லாம் வந்து அவுட்டர் வேர்ல்டுன்னு வந்திருக்கா அப்படி இப்போ தான் வந்து ஹீரோ புரியுது. அப்படின்னா நீ வந்து என்னோட உதவி வந்து கேட்குறியா, உனக்கு நான் வந்து தேவைப்படணும் அப்படின்னு மரத்தை பார்த்து வந்து கேட்குறான். உன்னை ரிவைவ் பண்ணணும்னு என்கிட்ட சொல்கிறியா அப்படின்ற விஷயம் பார்த்தா ஹீரோ வந்து கண்டிப்பாக என்னால் முடியாத நான் பண்ணுறேன் அப்படின்றதுல ஹீரோ வந்து சொல்ல ஆரம்பிக்கிறான். அதில் ஸோ சொல்லிட்டு அவனையும் ஹெவன்லி ஃப்ளேம் வச்சு பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு விதையாக பார்த்தீங்கன்னா வந்து அது எரிக்க ஆரம்பிச்சு அதனோட எசன்ஸை பார்த்தீங்கன்னா வந்து இந்த மரத்துக்கு வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறான். இவன் என்னதான் வந்து அவன் ஃப்ளேமை வந்து இந்த அளவுக்கு நிறைய டைம் யூஸ் பண்ணுறான். அதனால பார்த்தீங்கன்னா அவனோட எனர்ஜி ரொம்ப ட்ரைன் ஆகுது. ஏன் அப்படின்னா அந்த புத்த விதைகள் ரொம்ப டாப் குவாலிட்டியான மெட்டீரியல், அதை எரிக்கிற நிறைய டூடி எனர்ஜி தேவைப்படுது. ஹீரோ சொல்லிருக்கான். ஸோ உங்களை வந்து எரிக்கிறது ரொம்பவுமே எனர்ஜி தேவைப்படுனா ஒவ்வொரு விதையும் டிங் டிங்குன்னு சவுண்டு கொடுது. எப்பா கொஞ்சம் வந்து அமைதியாக இருக்குப்பா, எனக்கு புரியுது நீங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்த அந்த மரத்தை காப்பாற்ற சொல்கிறீங்கன்ட்டு, ஆனால் அந்த அளவுக்கு என்கிட்ட எனர்ஜி வேணுமே அப்படின்னு இருக்கா. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த மரத்துக்கிட்ட இருந்து ஒரு எனர்ஜி வந்து அந்த மரத்தோட இலை வடிப்பு ஒரு ஃபார்மேஷன் பார்த்தா வந்து உருவாகுது. இந்த உருவாக ஆரம்பிக்குது. ஸோ இந்த ஃபார்மேஷன் பார்த்தீங்கன்னா ஹீரோ கிட்ட போயிட்டுனா ஒன்றுமே எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு இது பார்த்தீங்கன்னா வந்து போதி லீஃப் ஃபார்மேஷன் அப்படின்ற ஒரு ஃபார்மேஷனாக உருவெடுக்கிறதுல என்னடா ஃபார்மேஷன் இது கண்டிப்பாக ஏன்ஷியன்ட் டைம்ல சொல்லப்பட்ட போதி லீஃப் ஃபார்மேஷன் அப்படின்னா அந்த ஃபார்மேஷனோட சுற்றிக்கிற எல்லா எனர்ஜியுமே கேதர் ஆகி அந்த மரத்தோட கொஞ்சம் எனர்ஜி வந்து நம்ம ஹீரோவோட டூவோக்கு அவனோட பவர் இன்ஸ்டன்ட்டாக ரெக்கவரி ஆயிடுச்சு. ரொம்பவுமே அற்புதமாக இருக்குது, இது ரொம்பவுமே எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு அப்படின்ட்டு சரி ஓகே இதுக்கப்புறம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு கொய்யால அவன் 5 சீட்டை ஒரே நேரத்தில் எரிக்க ஆரம்பிக்கிறான். அவன் எரிக்க எரிக்க அவனோட பவர் வந்து ரெக்கவரி ஆகிற நேரத்தில் நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வெளியே நம்ம ஆளுங்க எல்லாருமே இன்னுமே அந்த இலூஷனில் மாட்டிட்டு இருக்க இதில் நம்ம இன்னொரு மட்டும் வந்து பிரதர் அப்படின்ட்டு எந்திரிப்பான். அந்த இடத்துல ஏதோ கெட்ட கிணவு கட்டிருக்கான் அந்த இடத்துல. சரி எந்திரிச்சு பார்த்து எல்லாருமே இலூஷனில் இருக்காங்க. பார்த்தா நம்ம மெடுசா ஆல்ரெடி ஃபேர் டாக்டர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து முழிக்க ஆரம்பிச்சாங்க அந்த இடத்துல. ஸோ இதில் முழிக்க ஆரம்பிச்சேன். இந்த பக்கம் பார்த்தா ஆலாப் சோல் என்னடா பண்ணுறான்னு பார்த்தா ஆலாப் சோலை சேர்ந்தா இவன் கத்திட்டு இருக்கான். ஐயோ ஏஸ் வந்து ஃபீனிக்ஸ் பறவைகளா டீமன் ஃபீனிக்ஸ் நான் சொல்லுவான். அந்த இடத்துல எல்லாருமே என் காலு கீழே தான்டா ஏன்டா மண்டி போடுங்கடா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். இதை கேட்ட வந்து ஜூஃபெங் இந்த ஃபீனிக்ஸ் தானே இந்த பைத்தியக்காரனை முட்டாள் எந்திரடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை போய் பார்த்தா ஒரு அடி வந்து கொடுப்பான் அந்த இடத்துல. எந்திரிச்ச பிறகு அந்த இடத்துல என்னாச்சு இது வந்து இலூஷன் அப்படின்னு புரிய இப்போ வந்து அவனோட ஆளுங்க எல்லாருமே வந்து பக்கத்தில் வந்து இருப்பானுங்க கீழே. இந்த இடத்துல ஜூஃபெங் சொல்லிட்டு அதில் பகல் கனவு காணடான்னு சொல்லிருக்க அவனுங்க ஆளுங்க பார்த்தீங்கன்னா வந்து என்னை வந்து தயவு செஞ்சு என் உயிரை வந்து எடுத்துக்க, உங்களுக்காக நான் உயிரை கொடுப்பேன் சோல் மாஸ்டர் அப்படின்னு கத்திட்டு இருக்க. முட்டாளுங்களா எந்திரிங்களா அப்படின்ட்டு கத்துவான் அந்த இடத்துல. அவனுங்களும் பார்த்தீங்கன்னா அந்த இலூஷனே பார்த்தா வெளியே வந்துருவாங்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல இன்னொன்று மட்டும் வந்து நம்ம பிக் பிரதர் எங்கே போயிட்டார் அவர் வந்து காணுமேன்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல இவங்க எல்லாம் பார்த்துட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த ஃபைனலாக நிறைய சீட்ஸை பேர்ன் பண்ணி அதனுடைய எனர்ஜியை பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருப்பான். அந்த மரம் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட பச்சை பசேல் எடுத்து அதனோட உண்மையான ஒரு கோல்டன் ட்ரீ மாதிரி பார்த்தீங்கன்னா உருவ எடுத்துச்சு. அந்த மரத்தை வந்து ஹீரோ வந்து காப்பாற்றுருப்பான். ஹீரோ வச்சு ஃபைனலாக அது முடிஞ்சு சொல்லிருப்போம். திடீர்னு ஹீரோவுக்கு பார்த்தா அந்த மரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய எனர்ஜி பார்த்தீங்கன்னா ஒன்றா கோர் மாதிரி சேர ஆரம்பிக்குது. அந்த ஃபார்மேஷன் எல்லாம் ஒன்றா ஒரு கோர் மாதிரி சேர ஆரம்பிச்சு அந்த கோர் நம்ம ஹீரோ ஒரு ஒட்டம்புக்குள்ளே போயிட்டு ஹீரோக்கு வந்து என்ன பண்ணதில்லை, ஹீரோ பார்த்தீங்கன்னா லைட்டாக வலிக்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணதில்ல. ஸோ ஃபைனலாக இது இது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கும் ஒரு மாதிரி டயர்டாக இருக்க இந்த இடத்துல ஹீரோ கல்டிவேட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா அவனோட அப்பியரன்ஸ் கோல்டன் கலரில் வெளியே தெரிய ஆரம்பிக்க. இதை பார்த்தோன்னே பிக் பிரதர் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து கூகுள் ஆன்சர் சரி அந்த இடத்துல வந்து எல்லாருமே பார்க்குற இடத்துல இவ எப்படி வந்து அந்த போதி மரத்துக்கு கீழே வந்து கல்டிவேட் பண்ணுறான், இல்லை இப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு அவங்கள யோசிச்சுட்டு இருக்கு. இந்த இடத்துல வந்து நம்ம பிரதர் கண்டிப்பாக போதி மரத்துக்கிட்ட ஏன்ஷியன் டைப்பில் சொல்லியிருக்காங்க, போதி மரத்துக்கிட்ட ஒருத்தன் கல்டிவேட் பண்ணாங்கன்னா அவங்க டிவோடி அவருக்கு தகுதியானவன்னு சொல்லிருக்கா. இதை பார்த்தா ஜூஃபுங்க சே இப்போ என்னதான் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. உனக்கு சேர்ந்தவன வந்து பேசாமல் வந்து எங்கள் ஆளுங்கலேருந்து ஒருத்தர் வந்து பவர்ஃபுல்லான ஒருத்தர் சமன் பண்ண வேண்டியதான், முதல்ல இவனை தடுக்கணும் அப்படின்ட்டு இவனுக்கு ரெண்டு பேரும் உடனே அட்டாக் பண்ண போவா. என்னதான் நம்ம ரெண்டு ஹீரோயின்ஸை தடுக்க பார்த்தாலும் அவனுங்க வந்து மிஸ் ஆகி போயிடறானுங்க. அவனுங்களுக்கு கிட்ட போக திடீர்னு அந்த மரமே தூக்கி அவனுங்களை வந்து வெளியே அடிக்க ஆரம்பிக்கிற நேரத்தில் இவனு யோசிக்கிறானுங்க, சே அந்த மரமே வந்து அவனை பாதுகாக்காதா, சுற்றிக்கிற எல்லாரும் பிரதர் எக்ஸேவியர் வந்து சாதாரண ஆள் இல்லை அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கானு. இந்த இடத்துல எப்படி எப்படி அந்த மரமே அவனை பாதுகாக்குது, அவன் இப்படி கல்டிவேட் பண்ணுறது சரியில்லை, அவனோட பவர் என்னால் என்னோட இன்க்ரீஸ் ஆகும் சொல்லிட்டு உடனே முன்னாடி இன்னர்லாம் இன்னர் மட்டும் சொல்ல சரியான டென்ஷன். இன்னர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அட்டாக் பண்ணுறதுக்காக போவ லீடர் வந்து சொல்லுவார், பிளாக் ஆர்மி லீடர் இந்த இடத்துல இந்த இன்னர் வேணாம் இன்னர், இப்போ நம்ம ஃபைட் பண்ணோம் அப்படின்னா அது பிரதருக்கு வந்து டிஸ்டர்பண்டாக இருக்குன்னா உடனே இன்னர் சொல்லுவா, யாராவது ஒரே அடி எடுத்து முன்னாடி வச்சிங்கன்னா மொத்த பேரையும் கொன்றும் அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்க. இந்த பக்கம் ஹீரோக்கா பார்த்தீங்கன்னா அந்த போதனைகள் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரீலேருந்து கேட்க ஆரம்பிக்குது. இந்த இடத்துல 100 டைம் ரீஎன்கார்னேஷன் ஆகிற இந்த சைக்கிள் நீங்கள் வந்து உங்கள் சோல் பவர்ஃபுல் ஆனதுக்கப்புறம் ரீஎன்கார்னேஷன் ஆனாலும் அதனோட உண்மையான மீனிங் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு வந்து புரியும். ஹெவன் அண்ட் எர்த்தை வந்து ஃபர்னஸ் ஆகி உங்கள் சோலை நீங்கள் பேர்ன் பண்ணும்போது அதுக்கப்புறம் தான் லைஃபோட ட்ரூ எசன்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த ரீஎன்கார்னேஷன் சைக்கிள் அதை நீங்கள் பிரேக் பண்ணதுக்கப்புறம் இதுக்கப்புறம் புதிய பாதையை நீங்கள் வந்து அடைவீங்க. லைஃபோட கிளியரான விஷன் இது எல்லாத்தையும் தாண்டி இறப்பு, மரணம், பிறப்பு இது எல்லாத்தையும் தாண்டினதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு வந்து உண்மையான பவர் கிடைக்கும் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா வந்து சுற்றிக்கிற எல்லாமே கோல்டன் கலர்மாக ஹீரோ பார்த்தீங்கன்னா கல்டிவேஷன் முடிச்சோம். அந்த இடத்துல அவங்க கிட்ட பயங்கரமான ஒரு ஆறா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வெளியே வந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல என்ன வகையான ஆராது நல்லா பார்த்தா பரண்டுக்கிட்டு இருப்பானுங்க. இந்த இடத்துல நம்ம ஆளுங்களை பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே டிஃபென்ஸ் இருக்காங்க. இந்த இடத்துல பிரதர் வெளியே வரும்போது மேபி பிரேக் த்ரூ பண்ணலாம் வீக்காக கூட இருக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க. அதில் ஹீரோட பவரே கொடூரமாக இருக்குது இந்த இடத்துல. அந்த இடத்துல சுற்றிக்கிற எல்லா எனர்ஜியுமே பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ ரெக்கவரி பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கா. அவன் பின்னாடி லோட்டஸ் மாதிரி ஃபார்மேஷன் உருவாகுது இந்த இடத்துல. ஸோ ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அதுக்கு டட்டூவில் பார்த்தீங்கன்னா மாசா நின்றுக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கா. ஸோ ஹீரோ ஜஸ்ட் கண்ணை திறப்பான் பாருங்க அந்த இடத்துல. இவன் எப்படி பார்த்தீங்கன்னா அதை வந்து பண்ணுறான், இவனுக்குள்ள எப்படி இந்த அளவுக்கு பவர் ஃபிளக்சுவேஷன் தெரியுதுன்னு சொல்லிட்டு இருக்கா. சரி பார்த்துக்கலாம் என்ன நடந்தாலும் உனக்கு கொல்லணும்னு இருக்கா. அந்த இடத்துல ஹீரோ காத்துலேயே பார்த்தீங்கன்னா நடந்து வந்துட்டு இருக்கு. இந்த டிமென்ஷனே கிராக் விட்டுக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா வெறி கொண்டு கீழே வந்து இறங்கு கொய்யால பவர் தெரிச்சுட்டு பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிக்கிற இந்த இடத்துல. இந்த இடத்துல இவன் எப்படி தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இவனும் ஆச்சரியத்துல தான் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க போதி சீட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து வர ஆரம்பிக்குது. இந்த இடத்துல இதை பார்த்தோன்னு எல்லாரும் பரண்டு போயிடுங்க. ஸோ கூட வந்து அந்த ரெண்டு பேரும் இது எல்லாமே வந்து போதி சீட்ஸ் தானே, ரொம்ப அற்புதமான ட்ரெஷர்னு யோசிச்சுட்டு இருக்கேன். எதில் சொல்லிருக்கான் ஒழுங்கு பார்த்து அந்த போதி சீட்ஸை என்கிட்ட ஒப்படைச்சிரு சியோ யான் அப்படின்னு இருக்க. ஸோ ஹீரோ பார்த்துட்டா சொல்லிட்டு இந்த போதி சீட்ஸை வந்து ஏன்டா ஒரு பண்ணல என்ன பிரச்சனை நடக்கணும்னு தெரியல, இங்கேருந்து உன்னால் உயிரோட போக முடியாதுன்னு மிரட்டிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. இதை பார்த்த ஹீரோவும் ஐயோ இவன் வேற கத்திக்கிட்டு இருக்கான் ஒன்றுமே புரியாம கொஞ்சம் அமைதியாக தான் இராண்டா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அந்த ஹீரோ சொல்லிருக்கான், இது எல்லாமே வந்து 8th ஒவ்வொரு போதி சீடும் 8th level bill, அதனால உனக்கு கொடுக்க முடியாது, நான் ரெஃப்யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உடனே சியோயான்ட்டு ஜூஃபெங் பேச ஆரம்பிக்கிற நேரத்தில் நாங்களே இங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், நீ கண்டிப்பாக அதை எங்கள் கூட ஷேர் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு நின்றுட்டு இருக்கா. ஸோ இதை கேட்ட ஹீரோ வந்து நினைக்க ஆரம்பிக்கிறேன் அந்த இடத்துல. அவனுமே ஒரு 4 சீட்டு எடுத்துட்டு கொடுக்க போறான்னு பார்த்தா திரும்பி நம்ம ஆளுங்க இருக்காங்களா ஒரு 5 சீட்டுக்கு வந்து நம்ம ஆளுங்கிட்ட வந்து கொடுத்துருக்கான். 4 பொண்ணுங்களுக்கு ஒன்று, அப்புறம் நம்ம பிளாக் ஆர்மி கமாண்டர் நம்ம பிரதர் அவருக்கும் வந்து கொடுத்துறான். ஸோ thank you brother அப்படின்னு சொல்லிட்டு அவரும் thanks சொல்ல அடுத்து 2 சீட்டு இருப்பான். ஸோ இந்த 2 சீட்டு எடுத்த உடனே இவனுக்கு யோசிக்கிறானுங்க இந்த இடத்துல இவனுக்கு நம்ம கிட்ட தான் கொடுக்க போறானுங்க அப்படின்னு ஆர்வமாக இருக்க அப்படியே திரும்பி அந்த வெளியாள் 2 பேர் வந்துருப்பானுங்க, அவனுக்கு கொடுக்கான். அவனுக்குலாம் thanks brother thanks, உங்களுக்கு ரொம்பவுமே வந்து கருணையான மனசு அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்து இவனு சரியான டென்ஷன் ஆன இடத்துல இது எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கா. இதை பார்த்த உடனே சரி ஓகே உன்னால் கொடுக்க முடியாதுன்னா நானே அடிச்சு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான் பாருங்க. இதை கேட்ட உடனே நம்ம பிரதர் எல்லாருமே வந்து உன்னால் முடிஞ்சா எடுத்து பாரு அப்படின்னு ஃபைட்டு ரெடியாவ இந்த பக்கம் இவனுங்களும் வந்து சரிடா ஃபைட் பண்ணி பார்த்தலாம் அப்படின்ட்டு முடிவுக்கு வந்துட்டு ரெண்டு பேரும் ரெண்டு டீமும் ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல நான் சொல்லிட்டு இருக்கேன் அந்த இடத்துல. ஸோ அந்த சிஓ நான் அவனை வந்து நான் தான் அடிக்கணும், மற்ற எல்லாத்தையும் வாங்கிட்டு வரணும். சரிப்பா சரிப்பா அவனை நான் வாங்கிட்டே வரேன், மற்ற எல்லா சின்ன பொடுசுங்களையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இடத்துல இங்கே ஒன்றுமே நெக்கெல்லாம் பேசிட்டு ஃபைட் பண்ண வைக்க எனக்கு தான் சொல்லிருக்கேன் இடத்துல. சியோயான் உன்னை நான் கொல்ல வேண்டிய நேரம் வந்துச்சுன்னா உன்னால் முட்டு வந்து பண்ணி பாருடா அப்படின்ட்டு அவனும் அட்டாக் பண்ணான். ஹீரோ ஒரு பஞ்ச் அடிப்பான் பாருங்க, அடிச்சடிக்க அவனும் தெரிச்சிட்டு போகிற டிமென்ஷன் போட்டது. இது எப்படி எப்படி இவன் 9 ஸ்டார் டூ ஜுன்னுக்கு பிரேக் த்ரூ பண்ணிருக்காடான்னு அவனும் ரெண்டு பேர் பார்த்துக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல உன்னால் முடிஞ்சது பண்ணா அவன் உடனே வந்து அவனோட கிளானோட டேட்டோட பவரை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனை வச்சிருக்க, அவனு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா அந்த பவரை யூஸ் பண்ணிட்டு இருக்கா, அவன் பயங்கரமாக வெளியே எடுத்துருவான். இந்த இடத்துல ஹீரோ சொல்லிட்டு அந்த இடத்துல, ஏ நீ என்னதான் வந்து 8 ஸ்டார் டூஜுனா இருந்தாலும் கிளான் டேட்டோ பவர் யூஸ் பண்ணா அதெல்லாம் பத்தாதுரா அப்படின்னு சொல்லி கேட்காம அவனை பார்த்தா வந்து சோல் கிளாஸ் அப்படின்ட்டு ஒரு டெக்னிக் டைமென்ஷன் ஒட்டச்சிட்டு பார்த்தா ஹீரோ வந்து பிடிக்க இருக்க. ஹீரோ சொல்றான், நான் தான் சொல்றேன்டா இதெல்லாம் பத்தாதுரான்ட்டு குஜால அசால்ட்டா அதை ஒட்டச்சிட்டு வந்து பாஜி புஷ்னு ஒரு அடி பாம்பா இருக்கா, அடிச்சடிக்கு அவனா தெரிச்சிட்டு போய் வந்து ஹுன்னி வந்து கீழே வந்து விழுறான். அந்த இடத்துல நம்ம டீம் ஆளுங்க நின்றுட்டு இருக்க, இவன் எப்படி இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குன்னு அவனுக்கு ஒன்றும் புரியாது. அவனும் சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ வந்து யங் ஜென்ரேஷன்லேயே வந்து பவர்ஃபுல்லாக இருக்கலாம், ஆனால் இப்போ அது கிடையாதுன்னு திடீர்னு அந்த டைமென்ஷனில் ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படுற மாதிரி தெரியுது. அதோட இந்த எபிசோடு வந்து முடிகிறாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணிட்டு போங்க. அடுத்த எபிசோடு யார் யார் வெயிட் பண்ணி சொல்லிட்டு போங்க. இன்னொரு விஷயம், அடுத்த எபிசோட் சீக்கிரம் போடுறேன். ஸோ கொஞ்சம் இன்றைக்கி ஃபுல்லாக கொஞ்சம் அட்டென்ஷன்லேயே இருங்க. எப்போடா காப்பி ரைட் போயிடலாம், வேறதுக்குள்ளே பார்த்துருங்க. பாய் பாய் பாய். மறக்காமல் வந்து கான் பண்ணிட்டு போங்க வீடியோ எப்படி இருந்துச்சுட்டு.